ஆரம்பிச்சது தான். அந்த காலகட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட இன்னொரு விடயம் என்னன்னாக்கா, திமுக அநேகமாக இல்லாமல் போயிடுன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான், அடுத்த திமுக ஸ்டாலின் தான், அந்த கட்சி முழுக்க ஸ்டாலின் அதை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கின்ற நேரத்தில் திடீர்னு யாரோ ஒருத்தர் முளைச்சி இப்படி வந்தால் விஸ்வரூபம் எடுத்து பெரிய வானத்துக்கும் பூமிக்குமாக நிற்கிறான். இளைஞர்கள் முழுக்க அந்த பக்கம் திரும்புது, ஒரு பெரிய அரசியல் அந்த பக்கம் அலை அடிக்குது, கூட்டணி இவரை தவிர்த்து விட்டு இல்லைன்ற அளவுக்கு வந்திருக்கு, யார் இவன் அப்படின்னு ஒரு பெரிய இது வந்து இருக்கும் உள்ளுக்குள்ளாக. இந்த கட்சியை நல்லபடியாக காப்பாற்றிட்டு போகணும், நல்லபடியாக தன்னுடைய மகன்கிட்ட கொடுத்துட்டு போகணும், தன்னுடைய மகன் அதை அடுத்த அதிகாரத்திட்டு கொண்டுட்டு போகணுன்றதுக்காக கட்சிக்குள்ளாக இருந்த எத்தனையோ பேரை காலி செய்த கருணாநிதி அவர்களுக்கு விஜயகாந்த் ஒரு நெருடலாகவே இருந்தார். பகையாளி குடும்பத்தை உறவாடி கேடுன்ற மாதிரியான யுக்தியெல்லாம் நிறைய இடத்துல கையாண்டு இருப்பாங்க. அது இது நான் குறை சொல்லலை அந்த கட்சியை, இது அரசியலில் சாணக்கியத்தனம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் தான் வளர்வதை தானே பார்ப்பாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக தன்னுடைய கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த பக்கம் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, ஒரு பக்கம் வேலைக்கு போகிறாங்க, ஒரு பக்கம் விஜயகாந்துக்கு எதிராகவே ஒரு அணியாக சேர்ந்து நாங்கள் தான் தேமுதிக அப்படின்லாம் சொன்னாங்க. உங்களுக்கு நிறைய உடைக்கிற வேலைகள்லாம் நடந்து மன உளைச்சல் நிறைய அவருக்கு. இந்த மன அழுத்தம் அதிகமாக அதிகமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா லிவரில் சிக்கலாகும், தைராய்டு பிரச்சனை வரும் அப்படின்னு சாதாரணமாக எல்லாருமே மருத்துவ உலகத்தில் எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம். அப்படித்தான் அவருக்கு வந்து தைராய்டு சிக்கல்ன்றதுக்காக மருத்துவம் செய்திருக்காங்க. அப்போ அவருக்கு தொண்டை பகுதியில் ஒரு ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன் நடந்தபோது மிக நிபுணத்துவம் பெற்ற ஒரு மருத்துவர் தான் அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை. அப்பொழுது வந்து அவருக்கு அது எதேச்சியாக நடந்ததா வேண்டுமென்றே நடந்ததா எல்லாம் தெரியாது. மூளைக்கு செல்லக்கூடிய முக்கிய நரம்பை வந்து கட்டாயிருக்கு, அதில் கட்டாயிடுச்சு. அதுலேருந்து தான் விஜயகாந்த் பேச்சு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி வாய் குழறி பேசுறது, ஒரு மாதிரி பண்ணுறது, தலை சாயறது, இப்படியான விடயங்கள்லாம் அவருக்கு உடம்பு ரீதியாக மாற ஆரம்பிச்சுது. அது அந்த இடத்துல சுப்ரஜா ஸ்ரீதர்னு ஒரு பிரபலமான ஒரு எழுத்தாளர், அவர் வந்து எழுதியிருந்தார், திமுகவுடைய அந்த வாரிசு அரசியல் எங்கு தடைபட்டு விடும், எங்கு அருந்து விடுமோ, எங்கு துண்டிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் சதி வேலை நடந்தது விஜயகாந்த் எதிராக. அவருக்கு மருத்துவ சிகிச்சை செய்யும்போது, அறுவை சிகிச்சை செய்யும்போது மூளை நரம்பு செல்ல வேண்டிய, மூளைக்கு கட்டளை நரம்பு செய்ய வேண்டிய அந்த பகுதியில் ஒன்று கட்டாகிடுச்சு, வேணும்னே செய்யப்பட்டது அது. அதிலிருந்து தான் விஜயகாந்தனுடைய உடம்பு இந்த மாதிரியான போச்சு, இந்த மாதிரியான விடயங்கள்லாம் நடந்தது. அதுலேருந்து அவரை ரெக்கவரி பண்ணவே முடியல, மீட்க முடியல. இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதி. யார் அதிகாரத்துக்கு வந்தால் இவர் வளர்ச்சி யாருக்கு பாதிக்கும் அப்படின்றதுக்காக செய்தது அது அப்படின்னு திமுக தரப்பில் குற்றம் சாட்டி எழுதியிருந்தார். பரபரப்பாக பேசப்பட்டது. இவர்கள் தரப்புலேருந்து எதிர்ப்பும் தெரிவிக்கல, வழக்கும் போடலை, அப்படியே இருந்தது. அந்த மருத்துவம் செய்த, அந்த அறுவை சிகிச்சை செய்த அந்த மருத்துவர் இந்த ஒரு காரணத்துக்காகவே இது வந்து தவறை உணர்ந்தாரோ என்னவோ, மன உளைச்சல மன பிழற்சி ஏற்பட்டு தான் கடைசியாக அவர் வந்து அப்படியே இருந்துட்டார், அந்த மாதிரி போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த விஷயம் வந்து பேசப்படாத பகுதியாகவே இருக்கிறது. விஜயகாந்த் வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக, சிம்ம குரலாக சுற்றி கொண்டிருந்த அந்த மனிதன் திடீரென்று ஏன் அந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு உடல்நிலையில் ஒரு மாற்றம் ஏற்படுது, என்ன நடந்துச்சு இது அவங்களுக்கு இந்த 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 குரூப்புக்கு வந்து குறிப்பாக விஜயகாந்தனுடைய வளர்ச்சி இந்த கட்சியே காலி பண்ணிடும் அப்படின்ற ஒரு குரூப்பு வந்து மருத்துவ ரீதியில் எல்லாம் ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுக்கிட்டு இருக்கிறது, எது வேணாலும் செய்வாங்கன்ற மாதிரி பேச்செல்லாம் அப்போ வந்தது. அது பேசப்படவே இல்லை. அதுக்கு பிறகு எங்கெங்கேயோ மருத்துவத்துக்கெல்லாம் செல்லிருந்தாங்க, அமெரிக்கா கொண்டுட்டு போயிருந்தாங்க. அங்கே ரெக்கவரி பண்ணி கொண்டுட்டு வரப்போ எந்த கருணாநிதியை எதிர்த்து கடுமையாக விமர்சனம் செய்தாரோ அவருடைய மரணத்தின் போது தேம்பி தேம்பி அழுதார் உள்ளுக்குள்ளாக. ஏன்னா அவருக்கான திருமணத்தையே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமையில் தான் செய்து வச்சது. இருந்தாலும் அரசியல் என்று வந்த போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிக மோசமாக கருணாநிதியை தாக்கி பேசியிருந்தார். செல்வி ஜெயலலிதா அவர்களையும் தாக்கி பேசியிருந்தார். குடிச்சிட்டு வர்ற மாதிரி பேசுகிறத பற்றி பேசும்போது உண்மையிலேயே வந்து ஒரு கட்டத்துக்கு பிறகு அவர் பேசுகிறதே அப்படி தான் ஆச்சு. ஆனால் குடி அந்த காலகட்டத்தில் அவருக்கு குடிப்பழக்கமே இல்லை. அப்போ அவர் குடிச்சிட்டு வந்ததை பற்றி பேசும்போது ஊற்றி கொடுத்தீங்களா கூட இருந்தெல்லாம் பதிலுக்கு பதில் செல்வி ஜெயலலிதா அவர்கிட்ட மல்லு கட்டியிருக்கிறார். அந்த பக்கம் கலைஞர் திமுக அரசு மீது கடுமையான விமர்சனம். இப்படி தான் அவருடைய அரசியல் இருந்தது. ஆனாலும் வந்து கலைஞர் அவர்கள் மறைந்த போது ஒரு பெரிய வருத்தத்தை தெரிவிச்சிருந்தார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவின் போதும் கூட பெரிய அளவில் வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க. அவருக்கு அந்த உடம்பை எப்படியாவது பழைய நிலை திரும்பிட முடியுமா அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சி எடுத்தாங்க குடும்ப அளவில். என்ன நடந்தது அப்படின்னு யாருக்கும் ஒரு பகுதி பிறகு தெரியவே இல்லை.